நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வந்து தினசரி நம்மளுடைய உணவில் பயன்படுத்தக்கூடிய பூண்டு. இந்த பூண்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, அது சுவைக்காகவும் மனத்துக்காகவும் சேர்க்கறது இல்ல. இது வந்து நம்மளுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தையும் சக்தியையும் தரக்கூடியது. சோ அதனாலதான் எல்லாரும் வந்துட்டு தினசரி உணவுல வந்து பூண்டை சேர்த்துக்கிறோம். பூண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து மலை பூண்டு, நாட்டு பூண்டு, ஒரு பூண்டு, இந்த மாதிரி பல விதமா வந்து பூண்டை வந்து நம்ம பயன்படுத்துவோம். எல்லாமே வந்து பார்த்தோம்னா மருத்துவ குணங்கள் நிறைந்ததுதான். சோ பல விதமான பூண்டுகள் இருந்தாலும் நம்ம வந்துட்டு எந்த பூண்டை வேணாலும் நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்தலாம். அதனால கண்டிப்பா நமக்கு வந்து பல நன்மைகள் கிடைக்கும். பூண்டை வந்துட்டு ஒரு ஊறுகாயா, அதாவது பூண்டு ஊறுகாய் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து அதுல வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு வச்சிருந்து தினசரி பயன்படுத்தலாம். பச்சையா பூண்டை வந்து நம்ம மென்னு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வந்து ஈறுகளுக்கும் பற்களுக்கும் வாய் துர்நாற்றத்திற்கும் ரொம்ப நல்லது. வாய் துர்நாற்றத்தை வந்து இது நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதே மாதிரி நம்ம பச்சை பூண்டை வந்துட்டு மென்னு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு இந்த தொண்டையில வந்துட்டு சதை வளருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த சதை வளர்றத வந்து இது நல்லா கட்டுப்படுத்தும். பூண்டை வந்து நம்ம வந்து அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு சேர்த்து எடுத்துக்கிட்டா கூட நம்ம வந்து இந்த சளி, இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த சைனஸ் குழிகள்ல வந்துட்டு சளி வந்து நல்லா உறைஞ்சிட்டு கெட்டியாகி அது வெளியேறாம இருக்கும். சோ அதுக்கெல்லாம் இந்த பூண்டு வந்து நம்ம பச்சையா சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பூண்டு வந்து நம்ம தினசரி எடுத்துக்கும் பொழுது அதுல இருக்க டயாலில் ட்ரைசல்பைடு அப்படின்ற அந்த வேதி பொருள் வந்துட்டு நம்மளுக்கு புற்றுநோய் செல்களை வந்து வளர விடாம நல்லா தடுக்கும். சோ எப்பவுமே நம்ம அட்வான்ஸா எதுவுமே எந்த ஒரு நோயும் இல்லாத பொழுது நம்ம இதெல்லாம் வந்து பயன்பாட்டுல எடுத்துக்கும் பொழுது பல நோய்களிலிருந்து நம்மள வந்து தற்காத்து கொள்ளலாம். பூண்டு வந்துட்டு நம்ம நார்மலா வந்து சமையல்ல பயன்படுத்துறோம். ஆனா வந்து இத வந்து பச்சையா நம்ம எடுத்துக்கும் பொழுது ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்குது அப்படின்றதோட இது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். பச்சையா எடுத்துக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி ரத்தம் உறைதலை தடுத்து நம்மளுக்கு வந்து அதை தின்னா வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சைனஸ் அந்த ப்ராப்ளம் இருக்கவங்க பூண்டை வந்துட்டு நம்ம நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, சோ அந்த நல்லெண்ணெயில வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள், ஒரு ரெண்டு மிளகு, இந்த பூண்டு இதை தட்டி போட்டு நல்லா காய்ச்சிட்டு நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் போகும் பொழுது என்னன்னா அந்த சடசடன் சத்தம் கேட்டு இந்த நுரையெல்லாம் வந்து அடங்கும். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த எண்ணெயை வந்துட்டு வெது வெதுப்பா இருக்கும்போது நம்ம தலையில நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் எல்லாம் இல்லாம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். சோ இதே எண்ணெயை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு கூட நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுட்டு எப்பெல்லாம் நம்ம தலைக்கு வந்து குளிக்கிறோமோ அப்ப எல்லாம் பயன்படுத்தலாம். பிரஷர், பிபி ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா அந்த ரத்த குழாய்களை வந்து இதுல உள்ள வேதிப்பொருள் வந்துட்டு நல்லா அந்த தசைகளை எல்லாம் நல்லா வலுப்படுத்துமா. சோ அதனால நம்மளுக்கு வந்து அந்த கொழுப்பு படிகிறது வந்து தவிர்க்கப்படும். சோ அதனால நம்மளுக்கு வந்து பிபி வந்து நல்லா வந்து நம்ம தினசரி பூண்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம பிபியை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். பூண்டு வந்துட்டு நம்ம ஈவன் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா பூண்டு வந்து அதுல உள்ள அந்த வேதி பொருட்கள், அப்புறம் விட்டமின், அப்புறம் வந்துட்டு அதுல இருக்க கனிமங்கள், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. சோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் பொழுது இது எல்லாருக்கும் நல்லது. பர்டிகுலரா அந்த சர்க்கரை நோயாளிகளுடைய உடல் மேம்பாட்டிற்கு அது ரொம்பவே உதவி பண்ணும். பூண்டை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லும் போது நார்மலாவே நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போது அதுல இருக்கக்கூடிய வாயுவை எடுக்கிறதுக்காக பூண்டு சேர்ப்போம். இஞ்சி பூண்டு இந்த பேஸ்ட் வந்து நம்ம தினசரி சமையல்ல பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். சோ இந்த பூண்டுல வந்துட்டு இருக்கக்கூடிய வேதிப்பொருள் வந்துட்டு நம்மளுக்கு எடை குறைவதற்கு நல்லா பயன்படுது. இந்த எடை குறைக்க விரும்புறவங்க வந்து சமையலில் மட்டும் இல்லாம பச்சையா கூட ஒரு ரெண்டு பூண்டை வந்து தினசரி வெறும் வயிற்றுல வந்து மென்னு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து அது எடை குறைய நல்லா பயன் தரும்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வாயுக்களை அகற்றி நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு செரிமானத்தை கொடுக்கும். சோ நார்மலா வந்து இது வந்து பூண்டு வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது. சோ சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பச்சையா பூண்டு சாப்பிடும் பொழுது அது வந்து கொஞ்சம் அலர்ஜி ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா நம்மளுக்கு வந்து கொப்பளங்கள் வரலாம், இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து நீர் சுருக்குன்னு சொல்லுவோம், நீர் கடுப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தி சில அலர்ஜி வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்க மாத்திரம் வந்துட்டு நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம எப்பவும் போல எப்படியெல்லாம் நம்ம நார்மலா வந்து பூண்டை வந்து எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ பர்டிகுலரா நம்ம வந்து எவ்ரிடே நம்மளுடைய ஃபுட்டுல வந்துட்டு நம்ம பருப்பு வேக வைக்கும் பொழுதாகட்டும், இல்லைன்னா ஒரு கஞ்சி பண்ணும் போது ஆகட்டும், இல்ல ரசம்ன்றது நம்ம நார்மலா எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒண்ணு, சூப்பு, பூண்டு குழம்பு, வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம பூண்டு குழம்பு சாப்பிடலாம். அப்ப கொஞ்சம் நம்ம அதிகமாவே கன்சியூம் பண்ணுவோம். சோ பச்சையா சாப்பிடும்போது கொஞ்சமா சாப்பிட்டா போதும்ன்றோம். அது வந்து சமைக்கும் பொழுது வந்துட்டு அதனுடைய தன்மை வந்து நம்மளுக்கு குறையறதுனால கொஞ்சம் அதிகமா எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதே நேரத்துல பூண்டை வந்துட்டு நம்ம ரொம்பவும் சமைக்க கூடாது. ரொம்ப சமைக்கும் பொழுது அதுல எல்லாம் அந்த சத்துக்கள் எல்லாம் வந்து ஆஹ் வீணாக போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. சோ அளவா வந்து நம்ம சமைச்சு சாப்பிடணும். அந்த குக் பண்றதை வந்து ரொம்ப குக் பண்ணிடக்கூடாது பூண்டை. அதனால அலர்ஜி இல்லாதவங்க, உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும் கொள்றவங்க வந்துட்டு பூண்டை வந்து பச்சையா எடுத்துட்டு பல பயன்களை நம்ம வந்து அடையலாம். சோ அதனால எவ்ரிடே நம்ம வந்து பூண்டை ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய ஃபுட்டுல எடுத்துக்குவோம். நம்ம ஆரோக்கியமா இருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.